கொடைதாராய் எனப்போரில் கர்ணனிடம் போய் கேட்டான். கொடுத்த கர்ணன் விடைதாராய் என கேட்டான். வெஞ்சோற்றுக்காக அவன் வெந்தழிந்தான். படைதாராய் என கேட்ட துரியனை தன் தலைமாட்டில் பாராவேந்தன் கடைதாராய் என கேட்டு காலடியில் நின்றார்க்கே களங்கண்டானே என்று சொல்கிறார். கடைசியிலே கர்ணனுடைய வாழ்க்கையினுடைய நிறைவு பகுதியிலே அவனுடைய தர்மம் அவனை காத்தது. தர்மோ ரக்ஷித ரக்ஷத என்று சொல்வார்கள். யார் தர்மம் செய்கிறார்களோ அந்த தர்மம் அவர்களை காக்கும், தர்மம் தலை காக்கும் என்று நாம் சொல்லுகிறோம் அல்லவா? அந்த மாதிரி நாம் செய்கிற உதவி, நாம் செய்கிற நற்செயல்கள், நாம் செய்கிற நல்ல வார்த்தைகள், இவையெல்லாம் நிச்சயமாக நம்மை பின்தொடர்ந்து வந்து நம்மை காப்பாற்றும். அந்த வகையிலே தான் எல்லாவற்றையும் இழந்து தன்னுடைய தேரினுடைய சக்கரத்தை தூக்கி நிறுத்தி கொண்டிருக்கக்கூடிய கர்ணனை பார்த்து நிராயுதபாணியாக அவன் மேலே ஆயுதங்களை அர்ஜுனன் எறிகின்றான். அது பகவானுடைய சித்தம். அப்படி எரிந்தாலும் கூட அவனுடைய உயிர் போகாமல் அங்கே இருக்கிறது, தத்தளித்து கொண்டிருக்கிறது. காரணம் என்ன என்பதை அறிந்த பகவான் அவனிடத்திலே சென்று, உன்னிடத்திலே இருக்கக்கூடிய அத்தனை தர்மங்களையும் எனக்கு தா என்று கேட்டான். அப்பொழுது கர்ணன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து, இறக்கின்ற தருவாயிலே என்னிடத்திலே இருக்கின்றதை கேட்டாயே என்று சொல்லி தன்னிடத்தில் இருக்கக்கூடிய அத்தனையுமாக கொடுத்தான். அருமையாக வில்லிபுத்தூரார் பாடுவார், செய் புண்ணியம் என்று பாடுவார். செய்து செய் புண்ணியம் என்று சொன்னால் செய்த புண்ணியம், செய்கின்ற புண்ணியம், செய்ய போகிற புண்ணியம். அப்படி எல்லா புண்ணியங்களையும் சேர்த்து கர்ணன் கொடுத்தான்.